நம்ம வந்து இன்றைக்கி என்ன செய்கிறோமோ அதுதான் நாளைக்கு செய்வோம். அதனால் வந்து நாளைக்கு என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை இன்றைக்கே செஞ்சுருங்க. இது ரொம்ப அற்புதமான ஒரு விதிமுறை. என்னென்னா, சிலர் வந்து நாளையிலேருந்து நான் ஒழுங்காக இருப்பேன், நாளையிலேருந்து நான் என் கடமைகளை செய்வேன், நாளையிலேருந்து நான் சோம்பேறியாக இருக்க மாட்டேன், இப்படி வந்து சிலர் உறுதிமொழி எடுப்பாங்க. நாளையிலேருந்து நான் என்னுடைய வேலைகளை நான் ஒழுங்காக செய்வேன், நான் என்னுடைய கடமைகளை ஒழுங்காக செய்வேன், நாளையிலேருந்து நான் வந்து சோம்பேறியாக இருக்க மாட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க, சொல்லி நினைப்பாங்க. ஆனால் மறுநாள் வந்தால் மறுநாளும் அதே மாதிரி தான் செய்வாங்க. நேற்று எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இருப்பாங்க. அப்போ நேற்றையோட தொடர்ச்சி தான் நாளை என்பது என்னென்னா, நேற்று நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அதோட தொடர்ச்சி தான் நாளை, அதை தான் நாளைக்கு செய்ய போகிறீங்க. அப்போது நாளைக்கு ஏதாவது புதுசாக செய்யணும், ஏதாவது மாற்றத்தை மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாற்றத்தை இன்றே கொண்டு வாங்க. இன்றைக்கே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படுத்துங்க. நாளைக்கு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை இன்றைக்கே செய்யுங்க. இன்றைக்கே உங்களால் இந்த நேரத்தில் செய்ய முடியலை அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு செய்ய மாட்டீங்க. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை தான் நாளைக்கும் பண்ண போகிறீங்க. இப்போ நாளைக்கு என்ன பண்ண போகிறணும்னு இப்போ என்ன பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அதை இப்போவே பண்ணிவிடுங்க. இப்போவே ஆரம்பிச்சிருங்க. எதையும் தள்ளி போடாதீங்க. நாளை என்பது நீங்கள் தள்ளி போடுறீங்க. நாளைக்கு நாளையிலேருந்து நாளையிலேருந்து நான் வந்து ஒழுங்காக இருப்பேன், நாளையிலேருந்து எனது கடமைகளை செய்யணும் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தள்ளி போடுறது, கொஞ்சம் தள்ளி போடுறது. கடமைகளை செய்வதற்கான ஒரு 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 நாள் நம்ம வந்து நாளையிலேருந்து நம்ம கடமைகளை செஞ்சுக்கலாம், ஒரு நாள் வந்து நம்ம கொஞ்சம் சோம்பேறியாக இருந்துக்கலாம், அப்படி எந்த வித கவலையும் அப்படி இருந்துக்கலாம், எந்த வித கவலையும் இல்லாமல் அப்படி ஜ இருந்துக்கலாம், சோம்பேறியாகவே இருந்துக்கலாம். ஒரு நாள் அந்த ஒரு நாள் நாளைக்கு பார்த்துக்கலாம், நான் அந்த பிரச்சனையை க அந்த கடமை செய்கிற அந்த பிரச்சனையை நாளைக்கு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளையிலேருந்து நான் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போடுவாங்க. அப்புறம் நாளை அதே டைம் வரும்போது இன்னொரு நாள் தள்ளி போடுவீங்க, அடுத்து தள்ளி போடுவீங்க. நீ சாயந்தரம் பார்க்குறேன், சாயந்தரத்துலேருந்து நான் செய்கிறேன், சாயந்தரமும் வந்துடும், அப்புறம் சரி நான் மறுநாள் நாளைக்கு பார்த்துக்கலாம், அப்படியே தள்ளி போட்டுக்கிட்டே போயிட்டே இருக்க வேண்டியதான். அதனால் வந்து எதை செய்கிறதா இருந்தாலும் சரி, நான் அது இப்போவே செய் இப்போவே ஆரம்பிச்சிருங்க. இப்போ என்ன செய்கிறீங்களோ அதுதான் அடுத்த அடுத்த வேலையும் செய்வீங்க. நாளைக்கு என்ன செய்வீங்க செய்வீங்கன்னா இன்றைக்கி என்ன பண்ணிட்டுருக்கீங்களோ அதுதான் நாளைக்கும் செய்வீங்க. அதனால் நாளைக்கு செய்ய போகிறத இப்போவே ஆரம்பிச்சிருங்க. உறுதிமொழி எடுக்கிறதா இருந்தால் உடனே இப்போவே எடுத்துடணும். அதை வந்து என்றைக்குமே வந்து உறுதிமொழியை எப்படி எடுக்கணும், எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்னா, எப்போ நீங்கள் உறுதிமொழி உங்கள் மனசில் தோணுதோ அப்போ இருந்தே இந்த உறுதிமொழியை எடுக்க ஆரம்பிச்சிருங்க. அதை நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சிருங்க, செயல்படுத்த ஆரம்பிச்சிருங்க. உறுதிமொழியை வந்து நாளையிலேருந்து நான் ஒழுங்காக இருப்பேன், நியூ இயர்லேருந்து நான் ஒழுங்காக இருப்பேன், என்னுடைய ஒழுங்காக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே அதை தள்ளி போடாமல் ஒரு உறுதிமொழி என்பது எப்படி எடுக்க வேண்டும் என்றால் அதை இப்பொழுது இந்த நிமிடமே தொடங்கிவிட வேண்டும். அதை எப்போ எடுக்கிறீங்களோ அப்போவே இருந்தே தொடங்கிடணும். எப்போ நீங்கள் உறுதிமொழி இன்னும் உங்கள் மனசில் தோணுச்சோ அப்போவே இருந்து அந்த உறுதிமொழியை நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சிடணும். அதனால் தள்ளி போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தள்ளி போட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க.